Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காராமா. இனிமேல் உங்களோட பழைய வேலையெல்லாம் இங்கெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் சொல்கிறதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம், எதுக்காக சொன்னார், ஏன் சொன்னார் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth தன்னோட 171வது படத்தை வந்து இயக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம இயக்குனர் lokeshkanagaraj அவர்களுக்கு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த காம்போ வந்து வரணும் அப்படின்னு சொல்லி ரஜினி ரசிகர்கள்லாம் ஏகபோகமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம லோகேஷ் கனகராஜோட படைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்த படங்கள் எல்லாமே வந்து ரொம்பவே வந்து வித்தியாசமான கதைக்களத்தோட இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் யாரும் பண்ணாத சில விஷயங்களையும் பண்ணிகிட்ருக்காரு. அதோட பார்த்திங்க அப்படின்னா இப்போ டாப் இயக்குநர்களில் அவரும் ஒருத்தராக இருந்துகிட்ருக்காரு. ரஜினி ரொம்பவே ஆசைப்பட்டு வேலை செய்ய நினச்ச ஒரு அப்படி நபர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம lokeshkanagaraj தானாமா. ஏற்கனவே இந்த படத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து போஸ்டரோட வெளியாக இருப்பதால் படத்தின் மேலே பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இருந்துட்டு தான் இருக்குது. என்னதான் lokeshkanagaraj இணைஞ்சு ஒர்க் பண்ணாலும் கூட அதற்கு வந்து விரும்பினாலும் கூட ரஜினி சில கட்டுப்பாடுகளையும் அதில் வந்து விதிச்சிருக்காராமா. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா lokeshkanagaraj இயக்கத்தில் வெளியான லியோ படம் தான் இதற்கான முக்கிய காரணமாமா. ஏன்னா இந்த படம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் தான் ரஜினியை வந்து இப்போ இப்படி ஒரு முடிவு எடுக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம lokeshkanagaraj எடுத்த அந்த லியோ படம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பு கிடைச்சாலும் கூட விமர்சன ரீதியாக எக்கச்சக்கமான நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் வந்தது. அதனாலேயே வந்து ரசிகர்கள்லாம் ரொம்ப மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க தளபதி ரசிகர்கள்லாம். இதை கருத்தில் வச்சுட்டு தான் பார்த்திங்க அப்படின்னா இப்போது சூப்பர் ஸ்டார் அவர்களும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. lokeshkanagaraj ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்பட்டது அவருடைய எல்சியூ கான்செப்டுக்காக தான். விக்ரம் படத்தோட சில காட்சிகளை வந்து கைதி படத்தோட சீன்ஸோடு சேர்த்து வச்சு காட்டினதுனால அவர் இயக்கிய லியோ படத்தை மேலேயும் வந்து எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு வந்து கிளம்பிருச்சு. அதாவது ஆக்சுவலாக இந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது லோகேஷாக உருவாக்குனது இல்லை, மக்களாக வந்து உருவாக்கிக்கிட்டது தான். கார்த்தி கமல்ஹாசன் கூட்டணியில் தளபதி விஜய் இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கே வந்து ரசிகர்கள்லாம் ஏங்கி கிடந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் லியோ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த எல்சியூ கான்செப்டுக்காக லோகேஷ் வந்து கொண்டாடப்பட்டாரா அப்படின்னு பார்க்கும்போது அதுவே கடைசியில் அவருக்கு நெகட்டிவாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் தெரிய வந்தது. அந்த படத்தில் பார்த்திங்க அப்படின்னா எல்சியூ கதாபாத்திரத்தில் வேணும்னே வந்து நிறைய நபர்களை வந்து உள்ளே திணிக்கப்பட்டது மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ளே நிறைய இருந்தது அப்படின்னு சொல்லி அதுவே கடைசியில் விமர்சனம் செய்கிறதுக்கு நல்லா வசதியான ஒரு விஷயங்களாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பெரிய ஏமாற்றத்தையும் கொடுத்துருச்சு ரசிகர்களுக்கு. இந்த விஷயத்தால் ரஜினி ரொம்பவும் வந்து உஷாராயிட்டாராமா. என்னுடைய படத்துக்கு வந்து இந்த எல்சியூ கான்செப்டெல்லாம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டாக நம்ம லோகேஷ்ட சொல்லிட்டாராமா. எனக்காக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை எழுதுங்க, உங்களோட எல்சியூ கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து எதுவுமே இதில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி சொன்ன கண்டிஷனுங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம lokeshkanagaraj ஓகே சொல்லிட்டதாகவும் கூறப்படுது. ஜெயிலர் படத்துக்காக ரஜினி நெல்சனோட செஞ்சு ஒர்க் பண்ணியிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரைக்கதையில் வந்து அதிகமாக இவர் ரஜினி அவர்கள் வந்து தலையிடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விமர்சனம் எழுந்தது. பட் இருந்தாலும் இதனால் இந்த படம் வந்து எப்படி வரப்போகுது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு கூட கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நெல்சனுக்கு அந்த படம் மிகப்பெரிய ஹிட் படமாக அமைஞ்சது. லியோ படத்தால் வந்து நொந்து போயிருக்கக்கூடிய நம்ம லோகேஷ்க்கும் அதே மாதிரி thalaivar 171 படம் கை கொடுக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்க்கலாம் இந்த படத்தோட கான்செப்ட் எப்படி இருக்க போகுது, நம்ம தலைவர் அவர்களோட பெர்ஃபார்மன்ஸும் லோகேஷோட டேரக்ஷன்லேயும் வேறு லெவலாக வந்து மாஸ் காட்டப்போதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சினிமா தகவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.